வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. M G R, Sivaji, Gemini Ganesan, Jaishankar என அத்தனை பெரிய ஹீரோக்களுக்கும் இவர்தான் கதாநாயகி. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆரம்பத்தில் அவர் தமிழ் திரையில் பெரிய இயக்குனரின் படத்தில் அறிமுகமானார். அவ்வளவுதான், அவரின் அழகான சிரிப்பை கண்டு சொக்கி போனார்கள் தமிழ் ரசிகர்கள். ரசிகர்கள் மட்டுமா, பெரிய ஹீரோக்களும் அசந்து போனார்கள். என்ன சிரிப்புடா என்று மெய் மறந்தார்கள். அறிமுகமான படமும் வெற்றி. வெள்ளி விழா கொண்டாடிய படம் ஆரம்பித்தது சிரிப்பழகி கே ஆர் விஜயாவின் சகாப்தம். இரவு பகலாக நடித்தார். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரங்கள் ஓடி ஓடி வேலை பார்த்தார். தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என்று தென்னிந்தியாவின் கனவு கன்னியானார். மக்கள் திலகமே இவரின் கால் ஷீட்டுக்காக ஆறு மாதங்கள் காத்திருந்தார் என்று அப்போது கூறுவார்கள். அவரின் ஒற்றை புன்னகையில் தமிழ் ரசிகர்கள் சொக்கிதான் போய் கிடந்தார்கள். புகழின் உச்சியில் இருக்கும்போதே ஒரு தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னும் பட வாய்ப்புகள் குறையவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதன் பின் தான் பல பெரிய வெற்றி படங்களை கொடுத்தார் அந்த அழகிய நடிகை கே ஆர் விஜயா. காலம் உருள வயதாகியது. பிள்ளைகள் பெரியவர்களானார்கள். காதலித்தார்கள். அம்மாவிடம் கூட சொல்லாமல் திருமணம் முடித்து எங்கேயோ தொலைந்து சென்று விட்டார்கள். துடித்து போனார் கே ஆர் விஜயா. எத்தனையோ காதல் படங்களில் நடித்த நாயகியால் தன் வீட்டு காதலை எளிதாக எடுத்துக்கொள்ள இயலவில்லை. காரணம், கண்மூடித்தனமான வைத்துவிட்ட பாசம். உறவுகளும் லாபம் நோக்கம் கொண்டே தேடி வந்தார்கள். எதை அடையலாம் என்பது மட்டுமே குறியாக இருந்தார்கள். விரட்டி விட்டார் நடிகை. ஆந்திராவுக்கே சென்றார் நடிகை. சொத்து பத்துகள் வேகமாக கரைந்தது. கணவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு பத்து வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். கலைவாணி போல இருந்த நடிகை முற்றிலும் முடங்கினார். மது எடுத்துக்கொள்ள துவங்கினார். கவலைகளை மறக்க மது என்று சொல்லிக் கொண்டார். மது மேலும் மேலும் கவலைகளை, கஷ்டங்களை, நோய்களை மட்டுமே தரும் என்று மிக மிக தாமதமாகவே தெரிந்து கொண்டார் அந்த நடிகை. இன்று ஆந்திராவில் ஒரு மலைப்பகுதி கொண்ட இடத்தில் தனியாக ஒரு சிறு வீட்டில் தனியே போராடுகிறார் என்கிறார்கள். கவனிக்க கூட யாரும் இல்லை அந்த கலைவாணிக்கு. படுக்கையில் தானே சிறுநீர் கழித்து விட்டால் அதை சுத்தம் செய்ய கூட யாரும் இல்லை. சில உறவுகள் கர்நாடகா வந்துவிடுங்கள் என்று அழைத்தார்கள். ஆனால் அங்கு கணவரின் நினைவுகள் மேலும் கொன்றுவிடும் என்று போக மறுத்துவிட்டார். பிள்ளைகள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். உறவினர்கள் போன் செய்து நடிகை படும் துன்பங்களை கூறினார்கள். எங்களுக்கு வர நேரமில்லை என்று கூறிவிட்டார்கள். இப்போது நடிகைக்கு ஒரே ஒரு வேலைக்கார ஆயம்மா எப்போதாவது வந்து சமையல் செய்துவிட்டு போவார். இப்போது நாயகி இருக்கும் வீடு மட்டுமே அவரின் கடைசி சொத்து. அதற்கும் ஒரு கும்பல் காத்திருக்கிறது. அக்கா எப்போது சாவால், வீடு எப்போது கிடைக்கும் என்று. மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.